Hi, எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu Kitchen. இன்னைக்கு ஒரு கடலைப்பருப்பு போலி பண்ணி காமிக்க போகிறேன். இது வந்து மகாராஷ்டிரா ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இது பருப்பு போலின்னு சொல்லுவா. இப்போ ரெசிபிக்கு போகலாம். பருப்பு போலிங்கிறது ரொம்ப ஃபேமஸான போலி. அதுக்கு தேவையான சாமான்கள், இந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளர் கடலைப்பருப்பு நினச்சிருக்கேன். ஒரு டம்ளருங்கிறது டூ ஹண்ட்ரட் எம்எல். நல்லா கலந்துட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். மஞ்சப்பொடி கால் டீஸ்பூன். ஒன்றரை டம்ளர் கடலைப்பருப்புக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணு விசில். ஒன்றரை டம்ளர் கடலைப்பருப்புக்கு ரெண்டு டம்ளர் வெல்லம் போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன், நெய் ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான். குக்கரில் மூணு விசில் ஆகிடுத்து. இப்போ திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, மாவு மாதிரி வந்துடுத்து பாருங்க, நல்லா வந்துடுத்து. இதை வடிகட்டின்றேன். வெல்லத்தை போட்டுக்கிறேன். முழுகிற அளவுக்கு தண்ணி. வெல்லத்தை கரைய விட்டுட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
இது ஆர்கானிக் வெல்லம், கொஞ்சம் டார்க்காக இருக்கும், பயப்படாதீங்க.
தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு கடலைப்பருப்பு அரைச்சிட்டு வரேன். இப்படியே மேஷ் பண்ணினாலே மசிஞ்சு போயிடும். எனக்கு வந்து நல்லா மசியணும், அதனால் ஒரு சுற்றி சுற்றின்னு வந்துடும். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி எடுத்து இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு வரேன். பாகெல்லாம் கிடையாது. ஃபில்டர் பண்ணிக்கிறேன். கொதி வந்துடுத்து வெல்லம். இப்போ அந்த அரைச்ச விழுதை, கடலைப்பருப்பு விழுதை இதில் போட்டுக்கிறேன். இப்போ தான் பூர்ணம் பண்ண போகிறேன். மிக்சியில் அரைச்சுட்டேன்னா தட்டுறதே ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மேஷராலேயோ இல்லை கையாலேயோ மசிச்சுட்டேன்னாக்கா ஒத்தை ரெட்டையுமா இருக்கும். அது வந்து எடுறதுக்கு வராது, நம்ம தட்டுறதுக்கும் வராது. ஸ்பூன் ஏலக்காய் பொடி. பந்து போல் உருட்டின்னு கெட்டியாக வரணும், அதான் கணக்கு. த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஆக்சுவலாக எங்கள் மாமியார் என்ன பண்ணுவான்னா, இந்த மிக்சிலே வெல்லத்தையும் போட்டுருவாள். அது இன்னும் ஈஸி. தெளிக்கும், அதனால் கலரிண்டே இருக்கும். கேஸை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் கெட்டி ஆகிட்டுருக்கு. தண்ணியெலாம் வற்றிடுத்தோ. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். கெட்டி ஆகிட்டு வந்துடுத்து பாருங்க, சுருண்டுன்னு வர பார்க்குறது. தண்ணியெலாம் வற்றிடுத்து. இந்த சமயத்தில் விடாமல் கலருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
உருட்டினா கையில் ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி இருக்கணும் பதம்.
Gas off.
கடலப்பருப்பு போலிக்கு பூர்ணம் ரெடி. போலிக்கு மேல் மாவு பிசைஞ்சுக்க போகிறேன். அதுக்கு தேவையான சாமான்கள்: இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு, ஒரு டம்ளர் மைதா மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி வந்து கலருக்கோசரம் போடுறேன். மைதா மாவு மட்டும் வச்சுட்டு பண்ணலாம். நான் வந்து கோதுமை மாவு மைதா மாவு ரெண்டும் சேர்ந்து கலந்து பண்ணுறேன். ஏன்னாக்க எல்லாரும் இப்போ மைதா மாவை அவாய்ட் பண்ணுறேன், அதனால நான் வந்து கோதுமை மாவும் சேர்த்து பண்ணுறேன். மஞ்சப்பொடி, உப்பு, கோதுமை மாவு. எந்த டம்ளரால் பருப்பு அளந்தேலோ அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு, ஒரு டம்ளர் மைதா மாவு. வார்ம் வாட்டர் எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு பிசைஞ்சுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவெல்லாம் நல்லா சாஃப்டாக வரணும்னா கொஞ்சம் வார்ம் வாட்டரை விட்டு பிசைஞ்சுக்க சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கட்டும். ரெண்டு டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், கிட்டத்தட்ட ஒன்றரை டம்ளர் தண்ணி வாங்கியிருக்கேன். இது காஞ்சு போகாமல் இருக்க மேலே எண்ணெயை விட்டு இப்படி மூடி வச்சிடும். அமுக்கினேன்னா குழி விழணும், அதான் கணக்கு. இங்கே பாருங்க, ஒன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். போலி பூர்ணம் எப்படி கெட்டி ஆயிடுச்சு பாருங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டிக்கோங்க.
எங்கள் ஆற்றுல எப்போதுமே ஐம்பது போலி பண்ணோன்னா ஆற்றுல நாலு தான் இருக்கும், நாற்பத்தாறு விநியோகம் ஆகிடும். எனக்கு ஒன்றுமே கிடைக்காது. நாங்கள் பண்ணுறது விநியோகஸ்தாயாக.
அஞ்சு போலி பண்ணி காமிக்க போகிறேன். இது மேல் மாவு, இது பூர்ணம். மேல் மாவையும் இதே சைஸுக்கு உருட்டிக்கிறேன். மாவில் துவச்சிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சொப்பு மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொழக்கட்டைக்கு சொப்பு பண்ணிக்கிறாப்புல பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே இதை வச்சுக்கோங்க. பூர்ணத்தை கொஞ்சம் அதிகப்படியாக இருந்தால் கிள்ளி எடுத்துடுவோம். இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. பால் மாதிரி வந்துடுத்து பாருங்க. இப்போ இங்கே வந்து மாவை உதுத்துக்கிறேன், ஏன்னா ஒட்டாமல் வரும்ன்ட்டு இதை வச்சுக்கிறேன். இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். மொல்ல அப்பளம் இட்டுக்கிறேன்.
ஓரத்துலலாம் கனமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், பண்ணியாச்சு.
ஒரு POLI ரெடி ஆகிடுது. இந்த பூர்ணம் லேசாக லீக் ஆகி மேலே பேட்ச் பேட்சாக தெரியும். இது ரொம்ப நார்மல், கவலைப்படாதீங்க. போலிக்கு தோசைக்கல் வந்துட்டு
தோசைக்கல்லில் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிட்டேன். போட்டுட்டு தேர்ட்டி செகண்ட் அப்படியே விட்டுருங்க. மீடியமில் வச்சுக்கோங்க.
இனிமேல் சப்பாத்தி பண்ணுற மாதிரி பண்ணிட வேண்டியதுதான்.
ரெண்டு பக்கமும் திருப்பி போடுங்க. ரீஃபைண்ட் ஆயில் தடவிக்கேன். திருப்பி போடுறேன். சப்பாத்தி எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. இதை எடுத்து இப்படி வச்சுக்கிறேன். அடுத்த POLI பண்ணுறேன். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்படி மாவில் துவைச்சுக்கிறேன். இப்படி சொப்பு மாதிரி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி குழியாக பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஒரு பூர்ணத்தை வைக்கிறேன். இப்படி மூடிக்கிறேன். மாவில் இப்படி துவைச்சுக்கிறேன். இங்கேயும் மாவு போட்டுக்கிறேன். இப்படி அமுக்கிக்கிறேன். அடுத்தது போட்டுக்கிறேன். முப்பருப்பு வடை தேவையான சாமான்கள்: ஒரு டம்ளர் கடலப்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். அதே டம்ளரால் கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. நான் இப்போ வந்து துவரம்பருப்பையும் கடலப்பருப்பையும் சேர்த்து நினச்சிக்கிறேன். உளுத்தம்பருப்பை தனியாக நினச்சிக்கிறேன். இப்போ களைஞ்சிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். துவரம்பருப்பு கடலப்பருப்பையும் நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பையும் நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். முப்பருப்பு வடைக்கு தேவையான சாமான்கள்: கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இது மூணும் இப்போ நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுட்டு வச்சுருக்கேன். மிளகா வத்தல் மூணு, இஞ்சி அரை இன்ச், பெருங்காயப்பொடி அரை டீஸ்பூன், மஞ்சப்பொடி கால் டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், கருகப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், பச்சை மிளகாய் ரெண்டு.
உளுத்தம்பருப்பை போட்டுன்னு இருக்கேன். உளுத்தம்பருப்பை போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கிறேன். தண்ணியே ஊற்றக்கூடாது, பல்ஸ் மூடில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணியே ஊற்றாமல் இதையும் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி குறை குறைன்னு இருக்கட்டும், தண்ணியே விடாதீங்கோ. பல்ஸ் மூட்லேயே அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒத்தையும் ரெட்டையுமா இருக்கட்டும். இப்போது மசாலாவை குறை குறைன்னு அரைச்சிட்டு வரேன். உப்பு, மஞ்சப்பொடி, இஞ்சி, பெருங்காயம், உரப்பு உப்பெல்லாம் கொஞ்சம் உங்கள் சாய்ஸ். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுக்கிறேன். இப்படி ஒத்தையும் ரெட்டையுமா இருக்கட்டும். இப்போ இந்த இதை மசாலாவை இந்த வடை மாவில் சேர்த்துன்றேன். வடை தட்டும்போது எல்லாத்தையும் கலந்துக்கிறேன், அப்படியே வச்சிடுறேன். பூண்டு வேணும்னா பூண்டு போட்டுக்கோங்க, வெங்காயம் வேணும்னா வெங்காயம் போட்டுக்கலாம், சோம்பு வேணும்னா சோம்பு போட்டுக்கோங்க.
நாங்கள் இன்றைக்கி முட்டைக்கோஸ்
எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பொடி பொடியாக இவர் தான் நறுக்கியிருக்கார். எவ்வளோ பொடியாக நறுக்கியிருக்கார் பாருங்க. ரீஃபைண்ட் ஆயில், வடை மாவு இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கட்டும். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறேன். அஞ்சு உருண்டை ரெடி. இப்போ எண்ணெய் காஞ்சிருத்தான்னு பார்க்குறேன். மேலே வந்துடுத்து, எண்ணெய் காஞ்சிடுத்து. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளெல்லாம் நல்லா வேகணும், இல்லைன்னா மேலே வெந்துடுத்து உள்ளே வேகாமல் போயிடும். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் வடையை தட்டி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒவ்வொன்றா திருப்பி விடுங்க. ஓசை அடங்கணும், கோல்டன் ப்ரௌன் கலர் ஒன்றும், அப்போ தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஓசை அடங்கிடுத்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து, எடுத்துடுறேன். இங்கே பாருங்கள், சூப்பர் கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்க.
நாங்கள் எடுத்துட்ட குவான்டிட்டிக்கு இருபது போலி இருபது வடை வந்திருக்கு.
மகாராஷ்டிரா ஸ்டைலில் பருப்பு போலி, கடலப்பருப்பு போலி ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. முப்பருப்பு வடை, முட்டைக்கோஸ் வடை ready from dhoolkappu kitchen. Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.